நம்ம மதுரை RRS Auto Consulting ஷோரூம்ல இப்போ நம்ம பார்க்குற வண்டி அசோக் லைலாண்ட்ல தோஸ்து, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், இருபது ரிஜிஸ்ட்ரேஷன்ல மெயின் ஆக்சில் வர டைப்பு. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு இருபது. எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் கிடக்கு, எம்ஆர்எஃப் டயரு. வண்டி தொட்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்கு. டிஎன் சிக்ஸ்டி சிக்ஸ் அப்படிங்கிற ரிஜிஸ்ட்ரேஷனாக இருக்கு. கேபின் சைட்லாம் சுத்தமாக இருக்கும். ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, கேபின் சைட்லாம் பாருங்க, சுத்தமாக இருக்கும். ரேட்டு ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல அஞ்சரை லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. வண்டி பார்க்குற location Madurai R R S Madurai R R S auto consulting showroom. Location பார்த்தீங்க அப்படின்னா மதுரை பழங்கானத்தம். நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. இப்போ மதுரையில் நீங்கள் லோடு வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா Madurai R R S auto consulting showroom வந்து Contact பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வண்டிக்கு மேலே இவங்ககிட்ட வந்து அவை எந்த நேரமும் அவைலபிள் வந்துருக்கும். இன்னைக்கு நம்ம அப்படி லைனப்ல பார்க்குற வண்டி தான் பார்த்தீங்க அப்படின்னா அசோக் லைலாண்ட்ல தோஸ்து எல்எஸ் வேரியன்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல, தொட்டி முக்கியமா புது தொட்டி போட்டு நிப்பாட்டிருக்காங்க. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் நல்லா இருக்கும். வண்டியில பொறுத்தளவுக்கு கேபின் சைட்லாம் நல்லா சுத்தமா இருக்கும். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு. பேக் ரெண்டு வழக்க பட்டன், ஃப்ரண்ட் ரெண்டு ரன்னிங் பட்டன், ஒரிஜினல் கிடக்கு. உள்ள அப்படியே கேபின் சைட்லாம் பாருங்க, எண்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உள்ள கேபின்லாம் நல்லா சுத்தமாவே இருக்கும். ரேட்டு அஞ்சு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நாலு டு நாலு ஐம்பது வரைக்கும் லோனே பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் மதுரை பழங்கானத்தம். நம்ம R R S auto consulting showroom. Number ஸ்க்ரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. நம்ம மதுரை R R S auto consulting ஷோரூம்ல இப்போ நம்ம பார்க்குற வண்டி பொலேரோ பிக்கப் தான் பார்க்க போறோம். பொலேரோ பிக்கப்ல இது வந்து டிஏ இன்ஜின். வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, நாலு டயருமே ஒரிஜினல், அதாவது ஒரிஜினல் வந்து கிடக்கு. வண்டியோட இதுவும் பெரிய பிக்கப். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கடன் பண்ணி தந்துருவாங்க. வண்டி தொட்டியோட வியூ எல்லாமே பாருங்க. ஏன்னா லாங் பிக்கப்பு, அதுவும் டிஏ இன்ஜினில் கிடைக்கிறது ரேரான ஒரு வண்டின்னு சொல்லலாம். ஸோ இந்த வண்டிக்கு உங்களுக்கு ஃபைனான்ஸை பொறுத்தளவுக்கு மூன்றரை டு நாலு ரூபா வரைக்கும் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உள்ள கேபின் சைட்லாம் பாருங்க, நல்லா நீட்டாக இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரேட்டு ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். வண்டி பார்க்குற location R R S auto consulting showroom. Location பார்த்தீங்க அப்படின்னா மதுரை பழங்கானத்தம். நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்கு. நம்ம மதுரை R R S auto consulting ஷோரூம்ல இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா பொலேரோவில் மேக்ஸ் ட்ரக் ப்ளஸ் பற்றி பார்க்க போகிறோம். டிஏ இன்ஜின், பவர் ஸ்டியரிங்கோட வர வண்டி வண்டி வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் அப்படி கிடக்கு. பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா வழக்கப்பட்ட நடக்கும். இவங்க ஓன் தொட்டி போட்டிருக்காப்ல. தொட்டி வந்து இவங்களோட ஓன் தொட்டி, ரொம்ப தெளிவாக இருக்கும். பிளைவுட் பாடி, சேசிஸ் எல்லாமே சுத்தமாக இருக்குன்னு இருக்காப்ல. உள்ள கேபின் சைட்லாம் பாருங்க, எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சீட் கவர்ஸோட வீலாம் பாருங்க, கேபின் சைடாக இருக்கட்டும் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்கும். இந்த வண்டிக்கு ரேட்டு மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் மதுரை பழங்கானத்தம் பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம RRS Auto Consulting ஷோரூம்லாம் பார்க்கணும். ஃபைனான்ஸ் மட்டுமே மூணு லட்ச ரூபா வரைக்குமே ரெடி பண்ணி கொடுத்துலாம். உங்களுக்கு சிபில் ஸ்கோரு, சொந்த வீடு சரியா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பண்ணி கொடுத்துலாம் இருக்காங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு. இதே மாதிரி பிக்கப் மட்டுமே இவங்ககிட்ட நிறைய பிக்கப் அவைலபிளாக இருக்கு. ஸோ அதோட என்கொயரி இருந்துச்சுனாலும் Contact பண்ணிக்கோங்க. நம்ம மதுரை RRS Auto Consulting ஷோரூம்ல இப்போ நம்ம பார்க்குற வண்டி பொலேரோவில் பிக்கப்பு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், டிஏ இன்ஜின் முக்கியமாக.
வண்டி எல்லாமே பட்டன் எல்லாமே ஒரிஜினல் பட்டனில் கிடக்கு. வண்டி அவுட்லுக் பாருங்க, தொட்டி எல்லாமே புது தொட்டி தெளிவாக போட்டிருக்காப்புல. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பத்து, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து வந்துருவாங்க. நம்பர் ஆஃப் ஓனர் மூணு. தொட்டிலாம் ஃப்ளைவுட் பாடி தான், ஆனால் நல்லா தெளிவாக இருக்கும். ஸோ மதுரையை பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் ஃப்ளைவுட் பாடி தான் வந்து அதிகமான மூவ்மெண்ட்டு. ஸோ அதனால் ஃப்ளைவுட் பாடி தான் மேக்ஸிமம் வந்து கிடைக்கும். உள்ள கேபின் சைட்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வண்டிக்கான ரேட்டு வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டும். ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வண்டி பார்க்குற லொகேஷன் மதுரை பழங்கானத்தம். நம்ம R R S auto consulting showroom number ஸ்க்ரீனில் இருக்குது. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. மதுரை R R S auto consulting ஷோரூமில் இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பிக்கப் கேட்குறவங்களுக்கு ஒரு சின்ன ட்ரக், பொலிரோ பிக்கப்பில் ஒரு சின்ன ட்ரக் வந்து அவைலபிளாக இருக்குது நம்ம R R S auto consulting ஷோரூமில். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து வந்துருவாங்க. நம்பர் ஆஃப் ஓனர் மூணு. வண்டியை பார்த்தா ஒரு மேற்கட்டு வண்டி மாதிரி நல்லா ஹைட் ஏற்றி, தொட்டியை பொறுத்தளவுக்கு நல்லா ஹைட் ஏற்றி இருக்கும். ஒரு ஷார்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி சொல்லலாம். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். அண்ட் தொட்டிலாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். உள்ள கேபின் சைட்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே எடுத்து வந்துருவாங்க. சேஸ்லாம் பாருங்கள், உள்ள இன்டி கேபின்லாம் நல்லாயிருக்கும். ரேட்டு வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் தான் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு அறுபதுங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். எல்லா டயருமே ரன்னிங் பட்டனோட இருக்குது. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் மதுரை பழங்கானத்தில் நம்ம R R S auto consulting ஷோரூமில் தான் பார்க்கணும். இதே மாதிரி லோடு வண்டியில் பிக்கப் உங்களுக்கு என்ன டைப்பாக பிக்கப் வேணும்னாலும் இவங்களை Contact பண்ணிக்கோங்க. எந்நேரனாலும் நீங்கள் கூப்பிடலாம். நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. And all over Tamil Nadu finance facility பண்ணி கொடுத்துருவாங்க.
நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.